Hi friends, welcome to muvarin ulagam. இன்றைக்கி நம்ம வந்து மசாலா எல்லாம் அரைச்சி தான் மீன் வந்து பொரிக்க போகிறோம். வாங்க அது நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்கள் வந்து இஞ்சி, வெள்ளைப்பூடு, 2-3 முழு வத்தல், புளி, சின்ன உள்ளி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல மிளகு 1 டீஸ்பூன் போல் முழு மல்லி, ஜீரகம் கொஞ்சம், பெருஞ்சீரகம் கொஞ்சம். இவ்வளோத்தையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அதுக்கு கூடயே கொஞ்சோண்டு மஞ்சள், ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு 3/4 டீஸ்பூன் போல் வத்தல் பொடி, அடுத்து தேவையான அளவு உப்பு. நம்ம வந்து புளியும் வத்தலும் வந்து ஊற போட்டு தான் நம்ம இந்த அரைக்கும் போது நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நல்லா நைஸாக அரையும். அதுக்கடுத்து அதை நல்லா நைஸாக இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரையும். நம்ம அப்படியே அரைச்சிட்டு அதுக்கடுத்து நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய சால மீனை அதுக்கு கூட போட்டு நல்லா விரசிக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான மத்தி மீன் பொரிச்சது சூப்பராக ரெடி ஆயிரும். இது வெறுமனே பிச்சு சாப்பிடும்போது சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்து. பாய்.